Hi friends, welcome to Birundha novel. உங்கள் மனதிற்கு பிடித்த இனிய காதல் கதைகளை உணர்வுபூர்வமாக அனுபவிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். என் அழகிய திமிரே எபிசோட் 7. அனைவரும் குலதெய்வம் கோவிலுக்கு செல்ல பெரியவர்கள் ஒரு காரிலும் சிறியவர்கள் ஒரு காரிலும் சென்று கொண்டிருக்க கார்த்திக் வண்டியை ஓட்டிக்கொண்டு வர அருகில் நவீன் அமர்ந்திருந்தான். பின்னால் மதன், சந்தோஷ், அஞ்சனா, காவியா, சண்மதி என அனைவரும் அமர்ந்திருந்தனர். நவீனின் கண்கள் முன்னால் அமர்ந்திருந்தாலும் பின்னால் அமர்ந்திருந்த தன்னவளையே சுற்றியிருந்தது. அதை அறிந்திருந்த காவியாவிற்கு இன்ப அவஸ்தையாயிருந்தது. எல்லாரும் இருக்காங்க, எப்படி பார்க்கறான் பாரு ராஸ்கல் என்று செல்லமாய் மனதிற்குள் அவனை திட்டிக் கொண்டாள். இருந்தும் நவீன் பார்வையை விலக்காமலேயே இருந்தான். முன்னாடி திரும்பி பாருங்க, எல்லாரும் இருக்காங்க என்று அவள் செய்கையால் சொல்ல நவீன் கவனித்தானோ இல்லையோ, வண்டியை ஓட்டிக் கொண்டிருந்த அவனின் நண்பன் கார்த்திக் கவனித்து விட்டான். ஏமா தங்கச்சி அவனை முறைக்கிற, இதில் நாங்கள் இருக்கிறோம்னு சைகை வேற, இதெல்லாம் உனக்கே ஓவரா தெரியல? இதுக்கு தான் கண்ணாமூச்சி ஆடுறவன் பக்கத்துலையும் காதலிக்கிறவன் பக்கத்துலையும் போகவே கூடாது. எப்போ படிப்பான் எப்படி நடிப்பானே தெரியாது என்றான் கார்த்திக். காவியா கார்த்திக்கை முறைக்க நவீன் அமைதியாக ஜன்னல் புறம் திரும்பிக் கொண்டான். காவியாவே பசியில் இருக்கா, இப்போ ஏதாவது வாய் விட்டீங்க உங்களை கடிச்சு கொதறிடவா, எதுக்கும் பாதுகாப்பா இருங்க என்று சண்மதி இழுக்க தான் நினைத்ததை அவள் சொல்லியதற்காக அவள் நன்றியுடன் சண்மதியை பார்க்க அவளோ காவியாவின் முகத்தை பார்த்தவுடன், ஏன்னா குரங்கு எல்லாம் எப்ப என்ன செய்யும்னு தெரியாதில்ல, அதான் சொன்னேன் என்று கூற அவளை கொலை வெறியுடன் பார்த்தாள் காவியா. முன்னால் திரும்பிய நவீனிற்கு சிரிப்பு தாளவில்லை. வண்டி தென்காசியை நோக்கி போய்க் கொண்டிருந்தது. தென்காசுக்கு அருகில் உள்ள பாவையூர் தான் குணா மற்றும் ராஜேந்திரனின் சொந்த ஊர். குணாவிற்கு ஜானகி அல்லாது சரவணன் என்ற தம்பியும் உண்டு. சரவணனுக்கு ஒரே பெண் மட்டுமே, அவள் பெயர் அர்ச்சனா. சரவணன் சொந்த ஊரில் விவசாயம் செய்து வருகிறார். குணாவும் ராஜேந்திரனும் பாலிய சிநேகிதர்கள். இன்று வரை அவர்கள் நட்பு தொடர்கிறது. காவியாவிற்கு பாவையூர் என்றால் கொள்ளை பிரியம். பச்சை பசேல் என்று கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை பசுமைகள் மட்டுமே நிறைந்த ஊர். விவசாயத்தை பிரதான தொழிலாக கொண்டது. மாந்தோப்புகளும் தென்னை மரங்களும் ஊரை சுற்றி அழகாய் காட்சி தரும். அங்குள்ள ஆற்றில் குளிப்பது என்பது காவியாவிற்கு மிகவும் பிடித்த விஷயம். அர்ச்சனாவிற்கு காவியா என்றால் உயிர். எப்பொழுதும் அவளையே சுற்றி சுற்றி வருவாள். 12ஆம் வகுப்பு முடிக்கும் தருவாயில் இருக்கிறாள். காவியா ஊரின் நினைவுகளில் இருக்க வண்டி சீராய் போய்க் கொண்டிருந்தது. அதுவரை வண்டியில் தூங்கிக் கொண்டு வந்த மதன் அப்பொழுதுதான் கண் திறந்தான். நவீன் அண்ணா, ஒரு பாட்டு போடுங்களேன், ஏன் இப்படி எல்லாரும் அமைதியாக வரீங்க? இதெல்லாம் நமக்கு செட்டே ஆகாது, ஸோ பட்டையை கிளப்புங்க என்று மதன் சொல்லி முடிக்க மூவரும் அவனை மொத்த தொடங்கினர். அடிக்கிறது தப்பில்லை தாய்க்குலங்களா, எதுக்கு அடிக்கிறோம்னு சொல்லிட்டு அடித்தா எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும்ல அடிக்கணும்னு தோணுச்சு அடிச்சோம் என்றனர் கோரசாய். நடத்துங்க நடத்துங்க, எத்தனை நாளைக்கு நடத்துவீங்க? எனக்குன்னு ஒருத்தி பிறந்திருப்பா, அவ வரட்டும், அவகிட்ட உங்க எல்லாரையும் சொல்லித்தரேன் என்றான் குழந்தை போல் நடித்து. அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வரமாட்ட தம்பி என்று காவியா கூற அனைவரும் விழுந்து விழுந்து சிரித்தனர். ஒரு பச்சை பிள்ளைய வச்சு எப்படியெல்லாம் காமெடி பண்றீங்க என்று மதன் அப்பாவியாய் கேட்க, கார்த்திக் அமைதியாக வர அவனை பார்த்த மதன், என்ன கார்த்திக் அண்ணா அமைதியா வர்றீங்க? உங்க பங்குக்கு நீங்க எதுவும் சொல்லலையா? டேய், பொண்ணுங்க தலையில போடுறது கொண்டை, நீ வாயை திறந்தாலே வருது சண்டை, அதனால உடைய போகுது உன் மண்டை, முதல்ல இதை நீ புரிஞ்சுக்கடா மர மண்டை. ஐயோ தெய்வமே, தெரியாம கேட்டுட்டேன், ஆள விடுங்கடா சாமி என்று அலறினான். பாவையூர் தங்களை அன்புடன் வரவேற்கின்றது என்ற பலகையை தாங்கி நின்றது ஒரு கம்பம். ஊருக்குள் நுழைந்தவுடன் காவியாவிற்கு சொல்ல முடியாத ஒரு உணர்வு ஏற்பட்டது. பழைய ஞாபகங்கள் அவளை வரிசையாக படையெடுத்தது. வண்டி ஒரு பெரிய வீட்டின் முன் நின்றது. அனைவரும் கீழே இறங்க காவியா அந்த சூழ்நிலையை அனுபவித்தபடி கீழே இறங்கினாள். நவீனிற்கு தன்னவள் தன் அருகில் இருப்பதில் ஏற்பட்ட ஒரு பூரிப்பில் அவனது கம்பீரம் இன்னும் சற்று தூக்கலாக தெரிந்தது. மதனிற்கு கண்கள் கலங்கியது. இங்குதான் அவனது தந்தையை சடலமாக தூக்கிச் சென்றனர். அவனது தந்தையின் நினைப்பில் அவனது கண்களில் இருந்து கண்ணீர் அவனையும் அறியாமல் வெளிப்பட்டது. அவனது நிலையறிந்த காவியா அவன் அருகில் சென்று அவனது கையை இறுக்க பிடித்து கொண்டாள். அந்த இறுக்கம் நாங்கள் இருக்கோம் என்று சொல்லாமல் சொல்லியது. இவை அனைத்தும் நவீனின் கண்களுக்கு தப்பவில்லை. அவனுக்கு காவியாவை நினைத்து பெருமையாக இருந்தது. அவனிடம் சண்டை கோழியாய் மாறி சண்டையிடும் போதும் சரி, அவன் கலங்கும் போதும் தாயுமானவளாக மாறி அரவணைப்பதிலும் சரி, அவளுக்கு நிகர் அவள்தான் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டான் நவீன். அண்ணா வாங்க அண்ணா, வாங்க அண்ணி, ஏய் லட்சுமி, எல்லாரும் வந்துட்டாங்க பாரு என்றார் பரபரப்பாய். டேய் இருடா, பொறுமை பொறுமை என்றார் குணா. இவன் எதுல மாறினானோ இல்லையோ, எதுல மட்டும் மாறல ராஜு, அது என்னவோ உண்மைதான் என்றார் ராஜேந்திரன். அர்ச்சனா பச்சை மஞ்சள் நிறம் கலந்த பாவாடை தாவணி அணிந்திருந்தவள். அதற்கேற்றாற்போல் கழுத்தில் ஒரு சிறிய செயினும் கைகளில் கண்ணாடி வளையலும் தலைமுடியை சீவி ஒரு கிளிப் போட்டு அதில் கொஞ்சம் பூவும் வைத்திருந்தவள் பார்ப்பதற்கு அழகு தேவதை என இருந்தாள். அக்கா என்று பாவாடை தாவணி சரசரக்க ஓடி வந்து காவியாவை கட்டிக்கொண்டாள் அர்ச்சனா. அச்சு எப்படி இருக்க என்று காவியா கேட்க, நான் நல்லா இருக்கேன் அக்கா என்று அர்ச்சனா காவியாவுடன் பேசிக்கொண்டிருக்க, இங்க நாங்களும் இருக்கோம் என்றான் சந்தோஷ். டேய் சந்து எப்படிடா இருக்க என்று அவனையும் கட்டிக்கொண்டாள். ஏய் என் பேரு சந்தோஷ், ஒழுங்கா பேரச் சொல்லு என்று அவன் அவளை விரட்ட, டேய் சந்தோஷ் அது உன் பட்ட பேருடா என்று அஞ்சனா ஞாபகப்படுத்தினாள். இது ரொம்ப முக்கியம், வாங்க எல்லாரும் உள்ளே போகலாம் என்று அவனோட எல்லோரும் சிரித்து கொண்டே உள்ளே நுழைந்தனர். வாங்க வாங்க அக்கா என்று லட்சுமி வீட்டாளாய் அனைவரையும் வரவேற்றார். சித்தி சித்தி எனக்கு பசிக்குது என்று காவியா கத்த, வசந்தி அவள் காதை பிடித்து திருகினாள். ஐயோ வசந்தி, வலிக்குது விடுங்க என்று அவள் கொஞ்ச, என்னடா இன்னும் இந்த சாப்பாட்டு ராமி இன்னும் வாயை திறக்கலையேன்னு பார்த்தேன் என்றான் சந்தோஷ். எல்லாரும் கை கால் முகம் கழுவிட்டு வாங்க, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன் என்று லக்ஷ்மி கூற, வா லட்சுமி நாங்களும் வர்றோம் என்று வசந்தி, சாரதா, ஜானகி என முப்பெரும் தேவிகளும் சமையல் அறைக்குள் நுழைந்தனர். நவீனின் அருகில் வந்த அர்ச்சனா, என்ன அத்தான் நல்லா இருக்கீங்களா என்று கேட்க, நான் நல்லா இருக்கேன்டா, நீ எப்படி இருக்க, படிப்பெல்லாம் எப்படி போகுது? அது எங்க அத்தான் போகுது, நான் தான் தினமும் போயிட்டு இருக்கேன் என்றாள் அப்பாவியாய். ஆனால் அத்தான் நீங்கள் நாளுக்கு நாள் அழகாயிட்டே போறீங்க, செம ஸ்மார்ட்டாக இருக்கீங்க தெரியுமா என்று தன் பெரிய கருவிழியை உருட்டியபடி பேசினாள். நவீன் சிறிதான புன்னகையை விட அதை பார்த்த காவியா கடுப்பானாள். அச்சு, கோவிலுக்கு நேராகுது, சீக்கிரம் ரெடியாகி வா என்று அவளை காவியா விரட்ட அவளது பொறாமை கண்டு மனதிற்குள் சிரித்த நவீன் யாரும் வருகிறார்களா என்று பார்த்து காவியாவை தன் கை வளைவிற்குள் கொண்டு வந்தான். ஏண்டி உனக்கு இந்த பொறாமை? எனக்கு என்ன பொறாமை, நான் சாதாரணமாக தான் இருக்கேன், உங்களுக்கு தான் அப்படி தெரியுது என்றாள். அப்படியா, அப்ப இரு, நான் அர்ச்சனாவை கூப்பிடுறேன் என்று அவன் அச்சு என்று வாய் திறக்க அவன் வாயை தன் கரங்களால் மூடினாள் காவியா. காவியா, நாம இப்பவே கல்யாணம் பண்ணிக்கலாமா என்று அவன் கிறக்கமாய் கூற அவனிடமிருந்து வேகமாய் விலகியவள் ஆசை தோசை அப்பள வடை என்று அழகு காட்டிவிட்டு ஓடிவிட்டாள். அவள் விட்டு சென்ற அவளது வாசனை அவனை காதல் கடலில் தீவிரமாய் தள்ளியது. நீர் சலத்து ஓட அந்த ஆற்றங்கரையின் மேட்டில் அமைந்திருந்தது அவர்களின் குலதெய்வ கோவில். பொங்கல் செய்வதில் பெண்கள் முனைப்பாயிருக்க சிறியவர்கள் விளையாடி கொண்டிருந்தனர். ஆனால் மதன் மட்டும் எதிலும் கலந்து கொள்ளாமல் தனித்திருந்தான். அவனுள் சொல்ல முடியாத ஒரு ஏக்கம் பிறந்தது. அவனுடைய மனம் எதையோ எதிர்பார்க்கின்றது என்று அவனுக்கு தெரியவில்லை. அனைவரிடமும் பேசிய அர்ச்சனா அவனிடம் மட்டும் பேசவில்லை. நவீன் அமைதியாக நின்று தன்னவளை ரசிக்கும் வேலையை சிறப்பாக செய்து கொண்டிருந்தான். காவியாவை பார்த்து அவளின் எழில்மிகு அழகில் தன்னை மறந்து நின்றான். நவீனை கண்டு கொண்ட சண்மதி அவன் அருகில் வந்து, காவியா ரொம்ப அழகு இல்லையாண்ணா? ம் என்று அவளை பாராமல் காவியாவை பார்த்து கொண்டே தலையாட்டினான். காவியா அம்மாவோ ரொம்ப அழகு இல்லையானா என்றாள் சண்மதி. அவன் அதற்கும் ஆமாம் என்று தலையாட்டினான். அவனை பார்த்து சலித்தவளாய், இது தேராது, முத்தி போச்சு என்றவாறு அங்கிருந்து நகர்ந்தாள். அவள் சென்றவுடன் மனதிற்குள் சிரித்து கொண்டான் நவீன். சண்மதி வந்த பொழுதே நடப்பிற்கு வந்துவிட்டான். ஆனால் அவள் கிண்டலில் இருந்து தப்பிப்பதற்காக அப்படியே நின்றான். கோவிலுக்கு வந்தும் சாரதாவின் மனம் அமைதியின்றி தவித்தது. சொல்லவும் முடியாமல் தவிர்க்கவும் முடியாமல் நின்றிருந்தவரை பார்த்த வசந்தி, என்ன சாரதா, என்னமோ மாதிரி இருக்க? இல்லை அண்ணி, எனக்கு காவியா விஷயம் கொஞ்சம் பயமாவே இருக்கு, மனசு கடந்து அடிச்சுக்குது என்றார் கவலையாய். சாரதா, அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது. அதையும் மீறி உனக்கு மனசு கடந்து அடிச்சுக்குதுன்னா நம்ம சாமி கோவிலில் தான் இருக்காரு, வா போய் பார்க்கலாம் என்று வசந்தி கூற, ஆமா அண்ணே, நானும் அதைத்தான் நினச்சேன். சாமி கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு பார்க்கலாம் அண்ணே, வாங்க என்றவாறே சென்றனர். அமைதியாக அமர்ந்திருந்த மதனை பார்த்த காவியா, டேய் மதன், துபாயில் 2 எண்ணெய் கிணறு வாங்கினியே, அதில் என்ன இல்லையா என்றவாறே அவன் அருகில் வந்து நின்றாள் காவியா. அவளை கடுப்பாக பார்த்த மதன், ப்ளீஸ் காவியா, என்னை கொஞ்ச நேரம் தனியாக விடு என்றவாறு அங்கிருந்து சென்றான். இப்போ நான் என்ன சொல்லிட்டேன்னு இப்படி எழுந்து போறான் என்று புலம்பியபடி இருந்தவளை பின்னால் இருந்து இரு கரங்கள் அணைத்தது. அவளுக்கு சொல்லாமலே தெரிந்தது அது நவீன்தான் என்று. இருந்தாலும் தெரியாத மாதிரியே கேட்டாள். யார் இது, என்னை இப்படி தைரியமாக வந்து கட்டிப்பிடிக்கிறது என்றாள் சற்று கூச்சத்துடன். நானா? நான் யாருன்னு உனக்கு தெரியலையா? உன் புருஷன்டி. காலையிலிருந்து இப்படி தேவதை மாதிரி சேலையை கட்டிக்கிட்டு மனுஷனை கிறங்க வைக்கிறியேடி, நானும் எவ்வளவுதான் கட்டுப்படுத்துறது என்றான் மயக்கம் குரலில். அக்கா என்று அஞ்சனாவின் குரல் கேட்டு சட்டென்று விலகினான். வந்துடுச்சு பூஜை வேலை கரடி என்று மனதிற்குள் முணங்கினான். மாமா, நான் பூஜை வேலை கரடி இல்லை, அங்கே பூஜைக்கு நேரமாச்சா உங்களை வர சொன்னாங்க என்று கூறியபடி அங்கிருந்து சென்றாள் அஞ்சனா. நவீன் காவியாவை பார்த்து சிரித்தபடி தன் தலைமுடிக்குள் கைகளை வைத்து கோதியவாறு அங்கிருந்து சென்றான். இருவரும் சந்தோஷமாய் பூஜையில் பங்கேற்றனர். காலம் தங்களுக்கு வைத்திருக்கும் கோலத்தை அறியாமல் மதன் பழைய நினைவுகளில் ஆழ்ந்திருந்தான். முதலில் அனைவரும் கிராமத்தில் இருந்த பொழுது அவனுக்கு அர்ச்சனாவை ரொம்ப பிடிக்கும். காவியாவின் மீது ஒரு வகையான அன்பு என்றால் அர்ச்சனாவின் மீது ஒரு வகையான காதல் கலந்த அன்பு. அது காதல்தான் என்று அறியாத வயதிலும் கூட. எத்தனை பேர் வந்தாலும் மதனின் மனதில் காவியாவின் இடத்தை யாராலும் பிடிக்க முடியாது. அத்தகைய ஒரு ஆழ்ந்த பிணைப்பும் பாசமும் காவியாவிற்கும் மதனிற்கும் இடையில் இருந்தது. இருந்தாலும் அர்ச்சனா சிறுவயது என்பதால் அவளின் மனதில் முதலில் ஒரு நண்பனாக குடியேறினான். நாளடைவில் அந்த அன்பு மதனிற்கு காதலாய் மாறியது. ஆனால் அதை சொல்வதற்கு சரியான சந்தர்ப்பமும் கால சூழ்நிலையும் அவனுக்கு வாய்க்கவே இல்லை. சிறு வயதில் நடந்த ஒரு சின்ன பிரச்சனையை மனதில் வைத்துக்கொண்டு இன்று வரை மதனுடன் பேசாமல் அவனை தவிர்த்து வருகிறாள் அர்ச்சனா. அது மட்டுமில்லாமல் மதனின் 2 தாய்மாமன்களில் குணாவே ஜானகியிடமும் மதனிடமும் பாசமாக இருப்பார். குணாவின் தம்பி சரவணன் எப்பொழுதும் சற்று ஒதுக்கத்துடனேயே இருப்பார். எங்கே தன் தங்கையின் பொறுப்பு தன் தலையில் விழுந்துவிடுமோ என்ற சிறு அச்சமும் ஒரு காரணம். அதன் காரணமாக அர்ச்சனாவுடன் மதன் அளவாகவே பழகுவான். அந்த அளவே அவன் காதலுக்கு எதிராகி போனது இப்பொழுது. மதனையும் ஜானகியையும் இப்பொழுது பார்க்கும் போதெல்லாம் சரவணன் மனதில் ஒரு குற்ற உணர்ச்சி தோன்றி மறைகிறது. சரவணனுக்கு சமீப காலமாய் தன் கணவனை இழந்து நிராதரவாய் நின்ற தன் தங்கையை தான் சுமையாக எண்ணியிருக்க கூடாதோ என்ற எண்ணம் அவரது மனதில் வேரூன்ற ஆரம்பித்திருந்தது. அதன் காரணமாகவே சரவணன் இப்பொழுது ஜானகியிடமும் மதனிடமும் பாசமாக நடந்து கொள்கிறார். ஆனால் பாசமாக நடக்க வேண்டிய அர்ச்சனா இப்பொழுது விலகி போகிறாள். இவற்றையெல்லாம் மனதில் கொண்டு நினைத்து கொண்டு அமைதியாக அமர்ந்திருந்தான் மதன்.
எங்க போயிட போறா, இப்போதான் பள்ளி முடிக்க போறா, கொஞ்சம் ஓட விட்டு பிடிப்போம் என்று மனதில் எண்ணியவனாய் அனைவரும் இருக்கும் இடம் நோக்கி நடையை போட்டான் மதன். சாமிகள் சொன்னதை கேட்டு அனைவரும் குழப்பத்துடன் அமர்ந்திருந்தனர். இப்ப என்ன அண்ணி செய்யறது, சாமி இப்படி சொல்லிட்டாரு என்று சாரதா கவலையுடன் அமர்ந்திருக்க வசந்தியின் முகத்தில் யோசனை ரேகை ஓடியது. இப்ப எதுக்கு கவலைப்படுற சாரதா? இப்ப என்ன, என் பையனுக்கும் காவியாவுக்கும் கல்யாணம் பேசுங்க, மற்றபடி நடக்கிறதெல்லாம் தானா நடக்கும்னு தானே சொன்னாரு. இதில் யோசிக்க என்ன இருக்கு? அடுத்தது என்ன நடக்கணுமோ அதை பற்றி பேசுவோம். அவனும் கல்யாணமே வேண்டாம்னு தான் சொல்லிட்டு இருக்கான். எப்படியாவது ஒரு நல்ல வழி பிறக்குதான்னு பார்ப்போம். குணாவும் ராஜேந்திரனும் ஆமோதிப்பதாய் தலையை ஆட்டினர். இருந்தாலும் காவியா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு என்று இழுத்தார் சாரதா. அவரது தயக்கத்தை புரிந்து கொண்ட வசந்தி காவியாவை அழைத்தார். காவியா, உனக்கு என் பையனை கல்யாணம் பண்ணிக்க விருப்பமா என்றார். அவளும் தன்னவனை அடைய போகும் மகிழ்ச்சியில் சரி என்று தலையை ஆட்டியபடியே ஓடிவிட்டாள். சாரதாவுக்கு மனம் ரொம்ப நவீனை அழைத்தார் வசந்தி. நவீன், சாமி சொல்லும்போது நீயும் தானே இருந்த, உனக்கு இதில் சம்மதமா? அவனது முகத்தில் வேதனை வண்டி வண்டியாய் அப்பி கிடந்தது. மனதில் உள்ள வருத்தத்தை மறைத்தவனாய் சம்பந்தப்பட்டவங்க சரின்னு சொன்னா எனக்கும் சரிதாமா என்று கூறியவாறு விருட்டென்று அந்த இடத்தை விட்டு அகன்றான் நவீன். அப்புறம் என்ன சாரதா, இப்பவே பாக்கு வெத்தலை மாத்திக்கலாம், நம்ம குலதெய்வம் கோவில் வேற, ஒரு மாசத்துல கல்யாணத்தை வச்சுக்கலாம், சரிதானே என்றார் வசந்தி. அனைவரும் மனம் ஒப்புதலாய் தலை சாய்க்க சத்தமின்றி ஒரு திருமணத்திற்கான முதல் படி அங்கு நிறைவேறியது. அங்கு காவியா மனம் முழுவதும் மகிழ்ச்சியுடன் இருக்க நவீனோ தான் இப்பொழுது செத்துவிட மாட்டோமா என்ற நிலையில் அமர்ந்திருந்தான். தன் வாழ்க்கையே கை நழுவி போய்விட்டது போல் உணர்ந்தான். தன் காதல் ஆரம்பித்தவுடன் கருகி போய்விட்டதாக எண்ணி மனம் வருந்தினான். இதை ஏதும் அறியாத காவியா நவீன் தனியாக அமர்ந்திருப்பதை பார்த்து அவனை பின்னால் இருந்து அணைத்தாள். தன் காதல் கைகூடிய மகிழ்ச்சி அவளது இறுகிய அணைப்பில் வெளிப்பட்டது கண்டு நவீன் மனதிற்குள் செத்து மடிந்தான். ஒரு நிமிடம் நெகிழ்ந்த மனதை கல்லாக்கியவன் திடீர்னு அவளை விலக்கினான். ஏய், உனக்கு அறிவில்ல? எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும்னு உனக்கு தெரியாது? கொஞ்சம் கூட பொண்ணுன்ற நினைப்பே கிடையாது, வெக்கங்கிறது கொஞ்சம் கூட கிடையாது, ச்சே என்றவாறு அங்கிருந்து நகர்ந்தான் நவீன். காவியா கலங்கிய கண்களுடன் அதே இடத்தில் சிலையென நின்றாள். இப்போ நான் என்ன பண்ணிட்டேன்னு இப்படி பேசிட்டு போறான்? அப்போ இவன் வந்து அணைச்சப்பெல்லாம் தெரியலையா இது பொது இடம்னு என்று மனதிற்குள் அவனை திட்டியவளாய் நின்றிருந்தாள் காவியா. எனக்கு வெக்கம் இல்லைன்னு சொல்ற? கல்யாணத்துக்கு அப்புறம் இருக்குடி மகனே உனக்கு, இந்த காவியா யாருன்னு உனக்கு காட்டுறேன் என்று சபதம் எடுத்து கொண்டிருந்தாள். இவள் இப்படி சபதம் எடுக்க விதி இவளை பார்த்து சபதம் எடுத்தது இவள் அறியாள். மனிதன் நினைக்கும் ஒவ்வொரு செயலும் தனக்கு சாதகமானதாகவே அமைந்துவிட்டால் அங்கு விதிக்கும் மதிக்கும் கடவுளுக்கும் வழி ஏது? ஷண்மதி, அஞ்சனா, சந்தோஷ், மதன், கார்த்திக் என இவர்களின் காதல் தெரிந்த அனைவரும் நவீனின் முன் கோபமாக நின்றிருந்தனர்.
நீ செய்யறது கொஞ்சம் கூட சரியில்லை அண்ணா. எதுக்காக இந்த தியாகம்? உன்னை அப்படியே கொலை பண்ணணும்னு வெறியே வருது எனக்கு என்று கோபமாக கத்தி கொண்டிருந்தாள் ஷண்மதி. நீங்க இப்படி செய்வீங்கன்னு சத்தியமா நான் எதிர்பார்க்கல என்று மனசு வெறுத்தவனாய் அங்கிருந்து மதன் செல்ல முற்பட, ஒரு நிமிஷம் என்று அவனை தடுத்தான் நவீன். இப்ப என்னடா என்று கார்த்திக் கடுப்பாக கேட்க, நானும் காவியாவும் லவ் பண்றோம்ன்ற விஷயத்த அம்மா அப்பா உட்பட யாரும் பெரியவங்க கிட்ட சொல்லக்கூடாது. இது என் மேலையும் காவியா மேலையும் சத்தியம் என்று சொல்லியவனாய் அங்கிருந்து அகன்றான் நவீன். அனைவரும் பிரம்மை பிடித்தவர்கள் போல் நின்றிருந்தனர். அனைவரும் கிளம்ப ஆயத்தமாக இருந்தனர். அர்ச்சனா காவியாவின் கைகளை பிடித்து கொண்டு செல்லம் கொஞ்சிக் கொண்டிருந்தாள். அக்கா, இன்னும் 2 நாள் இருந்துட்டு போகலாம்ல? அது சரி, நான் சொன்னா எல்லாம் இருப்பீங்களா என்று கவலையாக முகத்தை வைத்து கொண்டு கேட்க, இல்லை அச்சு, காலேஜுக்கு போகணும், லீவு சொல்லணும், அப்புறம் அப்புறம் என்று இழுத்தாள். அப்புறம் என்ன, கல்யாணத்துக்கு ரெடியாகணும் என்று அர்ச்சனா நவீனை பார்த்து கொண்டே சொல்ல, காவியா அழகாய் வெட்கப்பட அவளது முகச்சிவப்பில் உயிரை தொலைத்தான் நவீன். கண்களை இறுக்க மூடியவனாய் தன்னை தன் மனதை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தவன் அனைவரிடமும் சொல்லிக்கொண்டு காரில் சென்று அமர்ந்தான். காவியாவிற்கு நவீன் சாதாரணமாக இல்லை என்ற அளவில் ஏதோ தெரிந்தது. என்மேல் அவனுக்கு ஏதோ கோபம் போல. உங்க கோபத்தை நான் எப்படி சரி பண்றேன்னு பாருங்க என்று புன்னகைத்தவளாய் கிளம்பினாள். பெரியவர்கள் ஒரு புறம் சந்தோஷமாய் கிளம்ப சரவணனும் லட்சுமியும் அவர்களை வழி அனுப்பி வைத்தனர். அப்பொழுதும் அர்ச்சனா பேசாமல் இருக்க அவள் அருகில் சென்றான் மதன். அவள் முகத்தை திருப்பிக் கொண்டு போய்விட்டாள். மனம் நொந்தவனாய் மதன் திரும்ப இப்படி அனைவரும் தங்களுக்குள் ஏதோ ஒரு கவலைகளை சுமந்து கொண்டு சென்னை திரும்பினர். காவியா எப்பொழுதும் போல் காலேஜுக்கு சென்று வந்து கொண்டிருந்தாள். காவியாவின் திடீர் கல்யாண ஏற்பாட்டை கேள்விப்பட்ட வான்மதிக்கும் அனிதாவிற்கும் அதிர்ச்சியை விட சந்தேகமே மேலோங்கி நின்றது. உனக்கு எங்கேயோ மச்சம் இருக்கு காவியா, லவ்வை சொல்லி கொஞ்ச நாள்லயே கல்யாணம். யாருக்கு வாய்க்குண்டி இப்படி என்று அனிதா பெருமூச்சு விட காவியா அழகாய் வெட்கப்பட்டாள். காவியா, உனக்கு வராதது எல்லாம் முயற்சி பண்ணாத என்று அவளின் முகத்தை பார்த்த வான்மதி கிண்டல் செய்ய, எதடி என்று அனிதா கேட்க, வெக்கம்தான் என்று வான்மதி சொல்ல காவியா அவர்களை துரத்த இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த கலையரசிக்கு அடிவயிறு பற்றி எரிந்தது. அதுக்குள்ள கல்யாணமா? இது எப்படி சாத்தியம் என்று மனதிற்குள் வெகுண்டாள் கலையரசி. நவீன் உனக்கு கிடைச்சிட்டான் அப்படின்ற சந்தோஷத்துல இருக்கியா? நடக்காதடி, இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு நான் பார்க்க தான் போறேன். விடமாட்டேன்டி, விடமாட்டேன் என்று மனதிற்குள் சபதம் எடுத்தாள் கலையரசி.
அங்கு காவியாவோ தூரத்தில் தன் நண்பர்களுடன் நின்றிருந்த நவீனை சைட்டடித்து கொண்டிருந்தாள். தூரத்தில் இருந்த காவியா தன்னையே பார்த்து கொண்டிருப்பதை நவீன் அறிவான். இருந்தாலும் அவளை பார்க்க கூட முடியாத தன் நிலையை எண்ணி மனம் நொந்தான். வேண்டாண்டி, என்னை பார்க்காத என்று மனதிற்குள் வேண்டிக் கொண்டிருந்தான். இவளின் இந்த தூய்மையான காதலுக்கு தான் சரியானவனா என்ற சந்தேகம் நவீனின் மனதிற்குள் எழுந்தது. காவியா, உனக்கு என் மேலே இவ்வளவு அன்பா? இத்தனை அன்பையும் இந்த ஜென்மத்தில் அனுபவிக்க எனக்கு கொடுத்து வைக்கலையே என்று மனதிற்குள் அழுதான். அவனின் முகத்தை பார்த்தே மனதை படிக்கும் கார்த்திக், நவீன், இது நீயா எடுத்த முடிவு, இப்ப கூட ஒன்றும் கெட்டு போகல, வா வீட்டில் எல்லார்கிட்டையும் சொல்லிடுவோம், எதுக்கு உன்னையும் ஏமாத்திக்கிட்டு காவியாவையும் ஏமாத்துற என்றான் கார்த்திக். இந்த விஷயத்துல என் முடிவு மாறாது கார்த்திக், நடக்கிறதெல்லாம் நன்மைக்கே என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டான். தன் நண்பனின் நிலையறிந்த கார்த்திக் மிகுந்த கவலைக்கு உள்ளானான். நவீன் தன்னை தவிர்ப்பதற்கான காரணம் தெரியாமல் குழம்பினாள் காவியா. கோவிலுக்கு போனதிலிருந்து இவங்களுக்கு என்ன ஆச்சு? என்கிட்ட பேசுறது இல்லை. சரி, நானா போய் பேசுனா அதுக்கும் சரியான பதில் இல்லை. ஒருவேளை இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லையோ என்ற பல சிந்தனைகளையும் மனதிற்குள் ஓட்டிக்கொண்டு புலம்பிக் கொண்டிருந்தாள் காவியா. தன் வீட்டிற்கு சென்ற காவியா தன் அறைக்கு சென்றதும், சரி ஒரு ஃபோன் செய்து பார்ப்போம் என்று அவனது செல்லிற்கு அழைத்தாள். ரிங் போய்கொண்டே இருந்தது. ஆனால் எடுக்கப்படவில்லை. காவியாவிற்கு அழுகை பீறிட்டு கொண்டு வந்தது. அவனை நினைத்து அப்படியே அழுதவளாய் தூங்கி போனாள். காவியா, உன்னோட லேப்டாப் கொஞ்சம் கூட என்றவாறு அங்கு வந்த மதன் அவள் கண்ணீர் வடிந்த கண்களுடன் தூங்குவதைக் கண்டு மிகுந்த வேதனையுற்றான். மறுநாள் காலை பொழுது அனைவருக்கும் அழகாய் விடிய காவியாவிற்கு யமனாய் விடிந்தது. விடுமுறை நாள் என்பதால் சாவகாசமாய் எழுந்தாள் காவியா. தலைக்கு குளித்து முடியை ஒரு கிளிப்பில் அடக்கியவள் மெதுவாக கீழே இறங்கினாள். வா காவியா, சீக்கிரம் வந்து சாப்பிடு, ரொம்ப வேலை இருக்கு என்று சாரதா அம்மாவாய் தன் கடமையை ஆரம்பிக்க, எப்பொழுதும் சண்டையுடன் சாப்பிடும் அஞ்சனாவும் சந்தோஷும் இன்று அமைதியாய் அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்தனர். என்னடா சந்தோஷ், இது நம்ம வீடுதானா என்று சந்தேகத்துடன் காவியா கேட்க, என்னக்கா திடீர்னு இப்படி கேட்கிற என்றாள் அஞ்சனா. இல்லை, எலியும் பூனையும் ஒன்னா உட்கார்ந்திருக்கே, அதுவும் அமைதியா, அதான் எனக்கு சந்தேகம் வந்துடுச்சு என்று காவியா இழுக்க சாரதா அவளை முறைத்தார். ஏண்டி, அவங்க ரெண்டு பேரும் சும்மா இருந்தாலும் நீ விடமாட்ட போல இருக்கே என்று கடிந்து கொண்டார் சாரதா. காவியா, இன்னைக்கு மாப்பிள்ளை இங்க வராரு, உனக்கு கொஞ்சம் நகையெல்லாம் எடுக்கணும், அதனால சீக்கிரம் கிளம்பி ரெடியாயிரு, கடைக்கு போகணும் என்று சாரதா சொல்ல அஞ்சனாவிற்கும் சந்தோஷுக்கும் விக்கல் எடுத்தது. என்னடா ரெண்டு பேருக்கும் ஒன்னா விக்கல் எடுக்குது, என்ன தப்பு பண்ணீங்க என்று காவியா மிரட்ட இருவரும் அவளை அப்பாவியாய் பார்த்தனர். இவர்கள் பேசிக்கொண்டிருக்க அங்கு அதிரடியாய் வந்து இறங்கினான் செழியன், நவீனின் அண்ணன். அவனை பார்த்த காவியா மகிழ்ச்சியுடன், ஏய் அஞ்சனா, அத்தான் எப்ப வந்தீங்க என்று கத்த அவளின் அழகில் மயங்கியவன் அப்படியே பிரமித்து நின்றான். ஹலோ என்று அவன் முன் சொடக்கு போட்டாள் காவியா. அந்த சொடக்கில் நடப்பிற்கு வந்தான் செழியன். காவியா, உன்னை பார்த்த அடையாளமே தெரியல, அவ்வளவு அழகா இருக்க என்று செழியன் கூற போங்கத்தான் என்றாள் காவியா. வாப்பா செலியா என்று அங்கு வந்த குணா அவரை வரவேற்க மதன் எதுவும் பேசாமல் ஒரு ஓரமாய் நின்றிருந்தான். அங்கு வந்த சாரதா, என்ன காவியா இன்னுமா கிளம்பல? மாப்பிள்ளையே வந்துட்டாரு, இன்னும் என்ன பண்ற என்று கேட்க நவீனை பார்க்கும் ஆவலில் காவியா அவனை தேட, என்ன தேடுற என்றார் சாரதா. மாப்பிள்ளை தான் என்றாள் காவியா விளையாட்டாய். அதான் உன் முன்னாடியே இருக்காரே, கண்ணு தெரியலையா? உன் விளையாட்டை விட்டுட்டு போய் கிளம்பி வா என்று சாரதா விரட்ட அவள் சிலையாய் நின்றாள். அவ எப்பவுமே அப்படித்தான், விளையாட்டுத்தனம் அதிகம் என்று செழியனுக்கு விளக்கம் கொடுத்து கொண்டிருந்தார் சாரதா. காவியாவால் இன்னமும் நம்ப முடியவில்லை. மதனை பார்க்க அவன் தலையை கீழே போட்டான். அவனை அடிப்பட்ட பார்வை பார்த்தாள் காவியா. அப்புறம் செழியா, அமெரிக்கா வேலையெல்லாம் முடிஞ்சதா என்று குணா அவனிடம் பேசிக்கொண்டிருக்க காவியாவிற்கு உலகமே இருண்டது போல் இருந்தது. அப்படியே கண்கள் சுருகி கீழே மயங்கி விழுந்தாள். இக்கதை தொடரும். இக்காதல் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.